Hi all, welcome back our channel, it's Maha. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நாங்கள் மதுரையில் வந்துட்டு பெருமாள் கோவிலுக்கும் நன்மதுரையார் கோவிலுக்கும் போயிருக்கோங்க. கொலு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. பட் வந்துட்டு மதுரவழி தாயார்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸில் வந்து கிருஷ்ணர் இது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைடு உள்ள ஒரு சின்ன கோபுரத்துக்கு லைட்டிங் கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அங்கே பரதநாட்டியம்லாம் நடந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து கொலு அவ்வளோவா வைக்கலை, அதுக்கு பதில் வந்துட்டு கொஞ்சமாக தான் வச்சுருந்தாங்க, சரிங்களா? அதான் சரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்போமே அப்படின்னு நினச்சி தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? இவங்க வந்துட்டு கேர்ள்ஸோட பரதநாட்டியம் ஆடிட்டுருக்காங்கங்க. சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஒரு மூணு நாலு பேர் ஆடிட்டு இருந்தாங்க பரதநாட்டியம். அவங்க என்ன சாங் ஆடினாங்கன்றது போட முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், யூடியூப் சேனலில் வந்துட்டு காப்பிரைட் கிளைம் வரும். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அது போடலை. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? ஒரே ஒரு இது மட்டும் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நானாக சாங் வந்து எடிட் பண்ணிவிட்டு, சரிங்களா? பிடிச்சிருந்தா நீங்கள் அதை போய் பாருங்கள் ஷார்ட்ஸில், ஓகேவா? நிறைய பேர் நல்லா ஆடிருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு பரதநாட்டியம். அது பார்க்கும்போது எனக்கும் ஆசையாக இருந்தது பரதநாட்டியம் ஆடணுன்ட்டு. பட் என்ன பண்ணுறது, முடியல. உங்கள் யாருக்கெல்லாம் பரதநாட்டியம் டான்ஸ் பிடிக்கும்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க இன்னும் கற்று ஆசை இருக்குது பட் கற்றுக்கலன்றவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எத்தனை பேர்த்துக்கு பரதம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்டேன், சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து இன்னும் ரெண்டு கேர்ள்ஸ் வந்து ஆடினாங்க. உண்மையிலே சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக ஆடினாங்க பரதநாட்டியம். பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது, சார் நம்ம கற்றுக்காமே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு டான்ஸ்க்கு க வயசு இல்லைன்னு சொல்லுவாங்க, கற்றுக்கறலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். மேபி ஃப்யூச்சரில் கற்றுக்கணுன்னு ஆசை இருக்குது, கற்றுக்கணுன்னு நினச்சா கற்றுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் இன்னுமும் எனக்கு கற்றுக்கணுன்னு ஆசை இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு அது என்ன சொல்கிறது, எல்லாருமே அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. எனக்கே அவ்வளோ அழகாக பிடிச்சிருந்ததுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ம பெருமாளை கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது மதுரவல்லி தாயாரை கும்பிடும்போது வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன்ல கோலு வச்சு, அங்கே தாங்க இந்த மாதிரி ரெண்டு பக்கம் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு தடவை நான் போயிருந்தப்போ நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்கவே இல்லைங்க. அதனால வந்துட்டு நான் வந்து இருக்கிறத நான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா அவ்வளோவா சாமியும் கும்பிட்டுக்கிட்டே வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ சாரிங்க. இது இந்த சைடு உள்ளது மதுரவல்லி தாயார்கிட்ட தான் வச்சுருந்தாங்க ரெண்டு கொலுவும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த தடவை ரொம்ப கம்மியாக தாங்க வச்சுருந்தாங்க. நான் போய் பல வருஷம் ஆச்சு. பிஃபோர் மேரேஜ் நான் போயிட்டு வந்தேன், ஆஃப்டர் மேரேஜ் போகவே இல்லையா. அதனால் பாதி பேர் வைக்கலை இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இதுவுமே நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. பட் வீடியோவில் வந்து என்னால் ரொம்ப கவர் பண்ணவும் முடியலை. எங்கே திட்டுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே நான் எடுத்தேன். ஒரு சில கோயிலில் எடுக்க விட மாட்டாங்க. அதை மூலஸ்தானம்ல சாமி கும்பிட முடியாதுங்க. அதனால் நான் எடுக்கலை. இது வந்து வெளியே கோபுரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படி. கோபுர தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஈவினிங் டைம் போனதுனால அந்த மேகத்துக்கு அதுக்கும் இந்த இருந்த கோபுரத்துக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அந்த மேகமும் அந்த கோபுரமும் சேர்ந்துருக்கிற அழகை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதான் சரி உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்துட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அரௌண்ட் இருக்கும்.
அந்த டைமில் தான் நான் வந்து எடுத்தேன். இது வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சிங்க ஒவ்வொரு சாமி கும்பிட்டு கும்பிட்டுட்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்துட்டு நாங்கள் ஆண்டாளை கும்பிட வரும்போது எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் நாங்கள் புளி சாதமும் அப்பமும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. அதுதான் அது, சரிங்களா? நீங்கள் எத்தனை பேர் கோயிலில் இந்த மாதிரி புளியோதரை அப்பம் வாங்கி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்கங்க. எனக்கு கோயில், அதுவும் பெருமாள் கோயிலில் புளியோதரைன்னா சொல்லவா வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு வாங்கி, நானும் என் கூட வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போனால் அந்த மாதிரி புளியோதரை இதெல்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள் மறக்காமல் எனக்கு. பாருங்கள், ஈவினிங் டைம் நான் எடுத்த ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஃபைவ் தேர்ட்டிக்கு ஒன்று, சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஒன்று எடுத்ததுங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது நன்மை தருவார் கோயிலில் வச்சுருந்தாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் இப்படி தாங்க இருந்தது. இல்லை சாமி, இந்த ஒரு ஒரு பொண்ணு வந்து காமிக்கிறாள், அவள் வேறு யாரும் இல்லை, நான் என் கூட வந்து ஒரு சின்ன பொண்ணு தாங்க. அந்த பொண்ணு பேர் ஸ்ரீ, சரிங்களா? எனக்கு தங்கச்சி மாதிரி அந்த பொண்ணு. நானும் அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு தான் வந்தோம் வீடியோக்கு. அதாவது வாழ்த்தனம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது வந்து நன்மதிரவர் கோயிலுங்க, மதுரையில் இருக்கிறது. அங்கே இந்த மாதிரி தான் கொலுக்காக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் வந்துட்டு பரதநாட்டியம் அங்கேயும் நன்மதிரவர் கோயிலில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் சேர்த்து நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கா வந்தோம். கொலு இருக்குன்னு நினச்சி வந்தோம். பட் வந்து கொலு இங்கேயும் வைக்கலைங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் வந்துட்டு கொலு வைக்கிறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கே தெரியும், இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்துட்டு ஃபோன்லாம் அலௌடு கிடையாது. அதனால் சும்மா போய் நம்ம சாமியை வேணால் பார்த்துட்டு கொலு பார்த்துட்டு வரலாமே தவிர்த்து வேறு எதுவும் பண்ண முடியாது. என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா லைட்டிங் டெக்கரேஷன்லாம் பட்டு சூப்பராக வச்சுருக்காங்கல்ல. எனக்கே அவ்வளோ ஆசை. எனக்கு இப்போ தாங்க தெரியும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு. இத்தனைக்கும் நான் மதுரையிலேருந்து நான் போனது இல்லையா, அதனால் எனக்கு வந்து தெரியாது. ம மீனாட்சி அம்மன் வந்துட்டு ஊஞ்சல் உற்சவம் வச்சுருந்தாங்க. கொலுக்காகவேவும் இந்த மாதிரி ஊஞ்சல் உற்சவம் வச்சுருந்தாங்க. ரொம்ப மயூல்டாக பார்த்தா தாங்க தெரியும் தொட்டில் ஆட அந்த ஊஞ்சல் வந்து ஆடுறது உங்களுக்கு, சரிங்களா? பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா வீடியோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? மீனாட்சி அம்மனுடைய தரிசனம் உங்கள் எல்லாத்துக்கும் வரட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இங்கேயும் தான் ட டான்ஸ்லாம் ஆடினாங்க. ஃபுல்லாக பரதநாட்டியம் தான். சின்ன சின்ன பொண்ணுங்க பெரியவங்க எல்லாருமே ஆடினாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.